ஹலோ சிஸ்டர், எல்லா சிஸ்டருக்கும் சொல்கிறேன். நான் வந்து tailor கடை வச்சுட்டு நான் தைச்சிட்ருக்கேன். வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என் ப்ளவுஸ் மட்டும் பர்ஃபெக்டாக நல்லா தைப்பேன். வந்து சுடிதாரில் அவ்வளோக்கு இது பண்ண முடியாது, தைக்க முடியாது. ஆனால் ஏதாவது தைப்பேன். ஆனால் கட்டிங்கில் வந்து நிறையா மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். கழுத்து லூஸ் வரும், ஷோல்ட்ரு லூஸ் வரும், எல்லாமே இதாக இருக்கும். நான் இப்போ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி நான் தைச்ச சுடிதாரில் கஸ்டமர் அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, கஸ்டமர் துணியில் தான் கட் பண்ணி தைரியமாக தைச்சேன். செமையாக இருக்குது. அவங்க வேர் பண்ணியிருக்க ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணாங்க. எனக்கு நிறைய முந்தா நாள் பேசிக் கிளாஸில் அம்பர்லா ஃப்ராக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டு நான் அதை ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு எனக்கு ஆர்டரு இன்றைக்கி ரெண்டு, அதை பார்த்துட்டு ரெண்டு ஆர்டரு வந்திருக்கு. வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ளவுஸில் தான் எனக்கு நிறைய ஆர்ட்ரு வரும். ப்ளவுஸில் என்ன இதாக இருந்தாலும் பண்ணிடுவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை. சுடிதாரில் ரொம்ப நாளாகவே எனக்கு ஐயோ இது எப்படி எப்படி சரி பண்ண போகிறேன், என்னம்மா எப்படி இதை சுடிதார் வந்து கேட்குறாங்களே எப்படி முடியாதுன்னு சொல்லுவேன். துணிச்சலாக ஆனால் வாங்கிடுவேன். வாங்கிட்டு எப்படியோ அப்படி இப்படி கொலாபரேட் பண்ணி தைச்சி கொடுத்துருவேன். ஆனால் சுடிதாரில் இன்னைக்கு தான் எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப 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 திருப்தியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க போட்டு வந்து இப்போ அவங்க வீட்டில் போய் தான் மேம் இது ஃபோட்டோ மட்டும் தான் மேமுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அப்புறம் மேம் இமேஜ் அனுப்ப சொன்னாங்க. அவங்களையே போய் நேரில் வீட்டில் போய் போட்டு அவங்கள ஃபோட்டோ எடுத்து நான் இப்போ மேம்க்கு சென்ட் பண்ணேன். ரொம்ப thanks, thanks, thanks. ஓ அனிதா மேம், ரொம்ப thanks.